நண்பா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் sir. Happy Pongal.
Happy Pongal. Pongal போயிடுச்சு. ஹாப்பி பொங்கல் லேட்டா சொல்லியிருக்கீங்க, பரவாயில்ல.
ஆ சரி சார். ஹாப்பி பொங்கல். ஆமாம் சார்.
ஹாப்பி பொங்கல்.
ம் Sir J Siva.
என்ன உங்க பேரு? J சிவாவா?
ம்
ஜே சிவா. இவர் வந்து நம்ம சேனல்ல வந்து டான்ஸ் ஆடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்துருக்காங்க, உங்க டான்ஸ் நிறைய பேர் விரும்புறாங்க. சரி, நீங்க உங்க டீட்டெயில்ஸ் எப்படி, நீங்க டான்ஸ் ஆடுற ஆர்வம் எப்படி வந்தது, எங்க இருக்கீங்கன்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு கொடுக்குறோம், உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ.
நான் சொல்கிறேன் சார்.
பேரு சிவா.
ம் சார் வயலூர் நரிக்குறவர், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் தாலுக்கா, ஆர்என் கண்டிகை போஸ்ட், வயலூர் நரிக்குறவர் சார்.
எங்க கரெக்டா எந்த ஊர்ல இருக்கீங்க?
கலைஞர் தெரு.
நரிக்குறவர் காலனி, கலைஞர் தெரு.
ம் சார் நான் வந்து ஐஆர்டிடியில் ஒரு 5ஆம் கிளாஸுக்கு படித்தேன் சார்.
ம்.
படிக்க சொல்ல இந்த ஆண்டிவா வைப்பாங்களே சார், ஆண்டிவா வைக்க சொல்ல மொத மொத எனக்கு ரஜினி ஸ்டாங் ஒன்று கொடுத்தாங்க.
ஆமா. ம் ம்
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். அந்த பாட்டுக்கு ஒன்று ஆடினேன் சார்.
ம் ம்
அந்த பாட்டுக்கு கரகாட்டுக்கு வந்து தலையில செம்பு வச்சுக்கினேன், அப்படியே ஆடி கீழே அப்படியே அந்த தலைமையில அந்த செம்பு இருக்கும், அது கீழே வீயாம குடிஞ்சு 10 ரூபாய் நோட்டு நாக்கால் எடுப்பேன் சார்.
ம் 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 ம். ஓஹோ. ஆ ஆ.
அதுலேருந்து எனக்கு டான்ஸ்னாக்கா ரொம்ப ஆர்வம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் குடும்ப கஷ்டத்தால் படிக்க முடியல.
ம்
அப்புறம் இந்த பக்கம் மதுரை பக்கம் போயிருந்த வியாபாரத்துக்கு, நாட்டு மருந்து வியாபாரத்துக்கு.
ம்
அங்கேயும் மொத மொத அபிநயா கம்பெனி ஆடல் பாடல் நிகழ்ச்சி அபிநயா, அதில் ஃபஸ்ட்டு சேர்ந்து ஆடினேன் சார்.
ம் ம் ம்
ரெண்டு பாட்டுக்கு ஆடினு இருக்கும்.
ம்
கம்பெனிக்காரங்க வர சொன்னாங்க.
ம் ம்.
அப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா கூட இருந்தார். சரி அப்பா அம்மாவை நம்ம பார்த்துக்கணுமே, நம்ம வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், அது மதுரை, நம்ம இவ்வளோ லாங்காக போக முடியாதுன்னு கொஞ்சம் சில காரணத்தால் அதை விட்டேன்.
சரி, விட்டீங்க. ஆ.
இப்போ வீட்டில் மூவ்மெண்ட் பண்ணி ஆடின்னு இருப்பேன். எங்கே
அபிநயான்ற டான்ஸ் குரூப்ல சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்கீங்க, ஸ்டேஜ் ஆடினீங்களா?
ஸ்டேட்டில் ஆடினேன் சார்.
எத்தனை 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 வருஷமா ஆடினீங்க? எத்தனை ஸ்டேஜ் ஆடி இருக்கீங்க?
ஒரு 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 3 ஸ்டேஜ் ஆடி இருப்பேன்.
ஆடி இருப்பீங்க.
பரமக்குடியில், மானாமதுரை, மதுரை 3 ஏரியாலும் ஆடினேன், ஆடிக்கிறேன்
ம் ம். ஆடி இருக்கீங்க. ஆ ஆ ஆ. சரி சரி. முறையா வந்து நடனம் கத்துக்கினீங்களா இல்லை பார்த்து டான்ஸ் ஆடுறதானா?
சார். நான் யார்கிட்டும் போய் கற்றுக்கல, தானாகவே நானே மூவ்மெண்ட் பண்ணி சினிமாங்கள் பார்க்குறது அதிகமாக.
ம் ம்
நான் பிரபுதேவா டான்ஸில் பார்ப்பேன், ராகவன் டான்ஸ் பார்ப்பேன்.
ம் ம் ம்
அவங்கள பார்த்து பார்த்தே மூவ்மெண்ட் பண்ணி நானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கினேன். யார்கிட்டும் போய் இன்னும் ட்ரைனிங் எடுக்கல.
ம் ம் ம். எடுக்கல.
என்னால் முடிஞ்ச கலையை நான் மக்களுக்கு காமிக்கிறேன் சார்.
ம் ம் ம்.
இது முறையாக கற்றுக்க சொன்னாலும் கற்றுக்கினேன். எந்த ஸ்டேட்டில் கூப்பிட்டாலும் நான் ஆர்டர் ரெடி சார்.
ஆடுவீங்க.
ம்
சரி, யாராச்சும் ஒரு வாய்ப்பு, ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில இருந்து உங்களை கூப்பிடுறாங்கன்னா நீங்க போயிட்டு ஆடுவீங்களா?
கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடைக்கணுக்காக தான் நான் தவமாக கேட்டீங்க சார்.
போயிட்டு. ஆ.
கிடைத்தா நான் கண்டிப்பாக நான் மூவ்மெண்ட் பண்ணி ஆடுறேன் சார்.
நிறைய திறமையான மக்கள் நிறைய உங்க சமூகத்துல நிறைய பேர் இருக்காங்க, பாட தெரிஞ்சவங்க இருக்காங்க.
ஆமாம் சார், இது வரைக்கும் எங்கள் ஆளுங்க யாருமே ஒரு மூவ்மெண்ட்ல போகலையே சார்.
ஆமா ஆமா ஆமா. நிறைய பேர் திறமையான ஆட்கள் இருக்காங்க.
தெரியுமா இருக்கிறாங்க.
ஆனா வந்து அவங்க பெரிய அளவுல யாரும் வந்ததா தெரியல.
எங்களை வந்து யார் வந்து எங்களை ஹெல்ப் பண்ணி தூக்கி மேடல விடல சார்,
ம். ஓ, யாரும் வந்து உங்களை அந்த என்கரேஜ் பண்ணி உள்ள பண்ணல.
ஹெல்ப் பண்ணல சார்.
பண்ணாக்கா வந்து கை கொடு.
எங்க நரிக்குறவர் மாதிரி யாருமே ஆட மாட்டாங்க சார். உண்மையிலேயே எங்க ஆளுங்களை மட்டும் நல்லா பயிற்சி உள்ள ஆளுங்களும் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு வழி காட்டுறதுக்கு ஒரு யாரும் ஒரு ஹெல்ப் பண்ண முன்னே வரது இல்லை சார்.
வர்றதில்ல.
ஆமா சார்.
அப்படி வந்தாக்கா கை கொடுத்தாக்கா தூக்கி விட்டா மேலே வந்துருவீங்க.
கை கொடுத்தாக்கா அவங்க ஒரு புண்ணியத்துல நாங்களும் கொஞ்சம் நாலு பேருக்கு ஒரு அறிமுகம், பரவாயில்ல பலான ஊர் ஆளுங்க இந்த மாதிரி ஆடுறாங்கன்னு இத்தனை போறவங்களுக்கு பெருமையை உண்டாக்குவோம் சார் நாங்கள் கண்டிப்பா.
ம் ம் ம். சரி, என்ன என்ன பாட்டு கூட ஆடுவீங்களா?
எந்த பாட்டு பாடாலும் நான் மூவ்மெண்ட் பண்ணி ஆடுவேன் சார்.
புது பாட்டு பழைய பாட்டு எந்த பாட்டு ஆடுவீங்க?
எந்த பாட்டும் ஆடுவேன் சார்.
ம் ம். சரி சரி சரி. வேற என்ன திறமை இருக்கு? டான்ஸ் விட்டா வேற என்ன திறமை? என்ன இப்போ என்ன வேலை செஞ்சா தொழில் பண்றீங்க?
இப்போ நான் வந்து இந்த நாட்டு மருந்து இருக்கிறேன் சார்.
நாட்டு மருந்தா?
ஆமாம், இந்த சுகரு, ப்ரெஷரு, பிபி, அல்சரு, இந்த ஆன்மீக ஹெல்த்து கம்மி, சித்தா மருத்துவம் பண்ணுறேன் சார்.
ஓ. ம் ம் ம். சித்த மருத்துவம் பண்ணிட்டு இருக்கீங்க.
கை தொழில் அது இப்போ பண்ணிக்கிறேன் சார். ஆனால் மெயின் எனக்கு கூடிய பிறந்த மாதிரி டான்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப நாளாக கனவு சார்.
பண்ணிடுறீங்க. ஆ. ம் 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 ம்.
சேத்துல இது மாதிரி நம்மளும் புரோகிரத்தை கற்றுக்கணும், ஆடணும், நாலு மக்களுக்கு நம்மளை பார்த்து கை தட்டணும்.
கரெக்ட். இந்த மாதிரி ஒரு கனவு மனசுல இருக்கும்போது எந்த வேலைக்கும் மனசு போகாது, ஃபோக்கஸ் பண்ண முடியாது, இதுலயே இருக்கும்.
அந்த ஒரு போகல சார், போகல சார். நம்ம இப்போ சும்மா வயிற்று போய் இந்த நாட்டு மருந்து தொழில் பண்ணிக்கிறேன்.
ஆமா ஆமா. பண்ணிக்கிறீங்க.
எனக்கு முழு முழுக்க டான்ஸ்னாக்கா எனக்கு விருப்பம் சார்.
ஆ. விருப்பம். ம் ம் ம்.
முழு முழுக்க நான் விரும்புறது ஏதோ ஒரு ஒரு ஷூட்டிங்லேயோ இல்லை ஒரு நாடகத்திலேயோ இல்லை ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியிலையோ இல்லை ஒரு கரகாட்டங்க ஆடுறாங்களே அதுலேயும் சரி, எதுலையும் மூவ்மெண்ட் பண்ணி விட்டாலும் நான் ஆடுவேன் சார்.
ம் ம். ஆடுவீங்க.
கண்டிப்பாக ஆடுவேன் சார்.
சரி, உங்க வீட்டுல உங்க சப்போர்ட் பண்றாங்களா? வீட்டுக்கார அம்மா மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆயிடுச்சு. தீபா அவங்க பேர்.
ஆயிடுச்சு. தீபாவா?
அவங்களும் மூவ்மெண்ட் பண்ணு, ஆடு, எங்கேயாவது போ பார்க்கலாம் ஆடு சொல்கிறாங்க சார்.
ஆ, சொல்றாங்களா? ஏன்னா சில வீட்டுல வீட்டுக்காரர் இந்த மாதிரி டான்ஸுக்குன்னு சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது. போய் வேலையை போய் பாரு, ஏன் அந்த டைம் பாஸ் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்ப, அந்த மாதிரி கேக்குறாங்களா?
சார் நான் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணேன். என் டான்ஸை பார்த்து அவங்க என்ன லவ் பண்ணாங்களே.
ஓ, அப்படி சொல்லுங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
டான்ஸை பார்த்து மயங்கி தான் அவங்க லவ் பண்ணாங்க.
ஆமாம் தான் சார், லவ் பண்ணாங்க சார்.
பேர் என்ன சொன்னீங்க?
தீபா.
தீபா.
ஆமாம்.
ம் ம் ம். சரி, அவங்கள சப்போர்ட் பண்றாங்க.
பண்ணுறாங்க சார்.
அவங்களுக்கு விருப்பம் தான்.
விருப்பம் தான், அப்பா அம்மாவுக்கு விருப்பம், அண்ணன் தம்பிக்கு விருப்பம், எல்லாருக்கும் விருப்பம் சார்.
ம் ம் ம். ம் ம். சரி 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 சரி. கூடிய விரைவில் நமக்கு என்ன வாய்ப்பு, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நானும் பேசியிருக்கேன்.
சரி சார். ம்.
ஏதாவது ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி பண்ணுறாங்க இல்லையா, பாட்டு இந்த ஆர்கெஸ்ட்ரா பாட்டு கச்சேரி, அங்கே கேட்டு பார்க்கலாம்.
ஆமாம் சார்.
ஏதாச்சும் உங்கள் டான்ஸ் பார்த்துட்டு உங்கள் நம்பர் கீழே கொடுக்குறேன். ஃபோன் வச்சுக்கிறீங்களா?
ம், சரி சார். இருக்கு சார்.
உங்கள் ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுத்துட்றேன்.
சரி சார்.
கான்டாக்ட் பண்ணாக்கா நீங்கள் அங்கே போயிட்டு இது பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைக்குதான் முயற்சி பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா?
எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன்.
ம் ம்.
ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கை வைக்கிறேன் சார்.
ம். கண்டிப்பாக.
நம்பிக்கை வச்சால் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
ம் ம் ம். கண்டிப்பாக நம்பிக்கையோட இருங்க.
ம்.
அடுத்தடுத்து நம்ம நிறைய டான்ஸ் ஆடி நம்ம போட்டுனே இருக்கலாம். போட்டால் மக்கள் பார்த்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி சார். சரி சார்.
அது யாராச்சும் ஒரு டான்ஸ் மாஸ்டர் அந்த மாதிரி கண்ணில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறவங்க கண்ணில் பட்டாக்கா உங்களை கூப்பிடுவாங்க.
கண்ணில்.
இல்லை எனக்கு யாராச்சும் கூப்பிட்டாலும் நானும் வந்து உங்கள் எங்கே இருக்கீங்கன்றதை நான் சொல்லுவேன்.
சரி சார். சரி சார்.
ஓகேங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
Thank you.
விடைபெறுகிறேன்.